அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல இன்றைய காணொளியில் நாம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான தலைப்பும் வித்தியாசமான தலைப்பும் ஆகிய நண்பன் அப்படிங்கிற தலைப்புக்குள்ள நம்ம போக போகிறோம். இந்த உலகியல்ல நாம பிறந்தது முதல் பல்வேறு காலகட்டங்களில் நமக்கு பல்வேறு விதமான நண்பர்கள் உருவாகிறார்கள். நாமும் பிறருக்கு நண்பர்களாக மாறுகிறோம். நமது பள்ளி பருவத்து நண்பர்கள், கல்லூரி காலத்து நண்பர்கள், பணிபுரியும் இடங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நம் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், ஏன் சில சமயங்களில் நாம் பயணம் செய்கின்ற பொழுது பயணங்களில் கூட நமக்கு புதுவிதமான நண்பர்கள் உருவாகிறார்கள். அப்படி ஒவ்வொரு நண்பர்கள் உருவாகின்ற பொழுதும் அவருடன் நமக்கு ஏற்படக்கூடிய நட்பு என்பது மகிழ்ச்சியை தரக்கூடியதாக, ஆறுதல் தரக்கூடியதாக, நம் வாழ்வியலின் பல விடயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தருணங்களாக இருப்பது உண்டு. இது அனைவருக்கும் நிகழக்கூடிய ஒன்றுதான். ஆனாலும் நம்முடைய தெய்வ தந்தையாகிய வள்ளல் பெருமானார் அவருக்கு ஒரு நண்பன் இருந்ததாக கூறுகிறார். அவருடைய நண்பனாக பெருமானார் கூறுவது அந்த இறைவனைத்தான். ஆம், அந்த இறைவனை தன்னுடைய நண்பனாக்கி கொண்டதை வள்ளல் பெருமானார் பெருமானார் திருவாய் மலர்ந்தருடைய திரு அருட்பாவில் பல பாடல்களில் பதிவு செய்திருக்கிறார். அப்படி பெருமானார் இறைவனை நண்பனாக்கி கொண்டார். சரி, நாம் வள்ளல் பெருமானாரை நண்பராக்கி கொள்ள முடியுமா? ஏனென்று கேட்டால், நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் இப்பொழுது நண்பராக மாற்றிக்கொள்வது எப்படி என்பதை பற்றியும் அருட்பாவில் நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இதுவரை நான் நம்முடைய பதிவுகளில் பெருமானாரை தெய்வம் தெய்வம் என்று சொல்லிக் கொண்டே வந்தேன். இந்த பதிவில் பெருமானாருடைய நட்பு நமக்கு எப்படி கிடைக்கும், பெருமானாரை நாம் எப்படி நண்பராக்கிக் கொள்வது என்பதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பெருமானாருடைய பல்வேறு பாடல்களில் பெருமானார் இறைவனை நண்பன் என்று சொல்லியிருந்தாலும் அதில் ஏதேனும் ஒரு பாடலை பார்த்துவிட்டு அந்த பகுதிக்கு நாம் செல்லலாம். பெருமானார் சொல்லுவார், ஒரு பிரசித்தி பெற்ற பாடல், நம் எல்லோருக்கும் தெரிந்த பாடல் தான். அந்த பாடலை சொல்லியே நாம் ஆரம்பிக்கலாம்.
புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்றனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. என்ன சொல்றாங்க பெருமானார்? உண்பனே எனினும் நான் சாப்பிடுவதாக இருந்தாலும், உடுப்பனே எனினும் நான் ஒரு உடை உடுத்துவதாக இருந்தாலும், எனது நண்பனே, யார? இறைவனை சொல்றார் பெருமானார். எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே, என்னுடைய நலத்தை விரும்பக்கூடிய பண்பனே, குணங்கள் நிறைந்தவனே, உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே அப்படின்னு பெருமானார் பாடியிருக்காங்க. அப்ப பெருமானாருக்கு உண்மையாக நண்பனாக இருந்தது யார்? அந்த இறைவன். பாருங்க, ஒரு உணவும் உடையும் என்பது இறைவனால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிறிய அளவிலான அற்ப சுதந்திரத்தினாலேயே நம்மால் தேடிக்கொள்ள முடியும். இப்ப நம்மளாம் அப்படிதானே தேடிக்கிறோம். நமக்கு தேவையான உணவு, நமக்கு தேவையான உடையெல்லாம் நம்ம ஒரு வேலைக்கு போறோம், அங்கே சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாத்தியத்தை வச்சு நாம தேடிக்கிறோம். ஆனா பெருமானார் சொல்கிறார், நான் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ஒரு உடை உடுத்துவதாக இருந்தாலும் சரி, எனது நண்பனாகிய உன்கிட்ட தான் கேட்டேன், நான் வேற யார்ட்டையுமே கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நட்பு, இறைவனுக்கும் பெருமானாருக்குமான நட்பை பற்றி அந்த இடத்துல பெருமானார் சொல்லி இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் சரிங்க. இறைவன் வள்ளல் பெருமானாருக்கு நண்பரானார், பெருமானார் இறைவனுக்கு நண்பரானார். வள்ளல் பெருமானார் எப்படி நமக்கு நண்பராக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமளாலாம் தேடி கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதுக்கு பெருமான் சொல்லக்கூடிய அருட்பாவில் இருந்துதான் நாம் ஆதாரத்தை எடுக்க வேண்டும். அதுல பெருமானார் ஒரு பாடல்ல அவருடைய நட்பு வேணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பெருமானார் அற்புதமா எடுத்து கொடுக்குறாங்க. எதுல எடுத்து கொடுக்குறாங்கன்னா, பெருமானார் திருவாய் மலர்ந்தருடைய திரு அருட்பாவில் ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள ஆடேடி பந்து என்கின்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள இரண்டாவது பாடலில் பெருமானார் தன்னுடைய நட்பு வேணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறாங்க. பெருமானார் சொல்கிறாங்க அதுல, இசையாமல் போனவர் எல்லாரும் நாண இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன், வசையாதும் இல்லாத மீற்றிசை நோக்கி வந்தேன் என் தோழி நீ வாலி கான் வேறு நசையாதே என்னுடை நண்பது வேண்டில். கவனிங்க, என்னுடை நண்பது வேண்டில் நன் மார்க்கமா சுத்த சன்மார்க்கம் தன்னில் அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. இசையாமல் போனவர் எல்லாரும் நான, சுத்த சன்மார்க்கத்திற்கு இசையாமல், சுத்த சன்மார்க்கம் வேண்டாம்னு போனவங்க எல்லாரும் நாணப்படக்கூடிய வெட்கப்படக்கூடிய அளவுல இரவா பெருவரம் யான் பெற்றுக்கொண்டேன். நான் மரணமிலா பெருவாழ்வை பெற்றுக்கொண்டேன். வசையாதும் இல்லாது மேற்றிசை நோக்கி வந்தேன். என் தோழி, என் தோழி பெருமானார் யார சொல்றாங்கன்னா மனசை சொல்றாங்க. மனசை கூப்பிட்டு, என் தோழி நீ வாழி, நீ பல்லாண்டு வாழணும். கான் வேறு நசையாதே, வேற எதையும் எண்ணாத. ஆனா அப்படிப்பட்ட உனக்கு, யார் மனசுக்கு பெருமானார் சொல்றாங்க, உனக்கு என்னுடைய நண்பது வேண்டில், என்னுடைய நட்பு வேணும்னா, எப்படி சொல்றாங்க பெருமானார் மனதிடம் சொல்லுவதாக நமக்கு சொல்லக்கூடிய பாடல் இது. என்னுடைய நண்பது வேண்டில், என்னுடைய நட்பு உனக்கு வேணும்னா, நன் மார்க்கமாம் நல்ல மார்க்கமாகிய சுத்த சன்மார்க்கம் தன்னில் அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து. அப்ப பெருமானாருடைய நண்பது நட்பது நமக்கு வேணும்னா நாம என்ன பண்ணணும்? பெருமானார் நமக்கு கொடுத்த நன்மார்க்கமாகிய சுத்த சன்மார்க்கத்தில் ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர் அப்படி பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அதன்படி சுத்த சன்மார்க்கத்துல உள்ள வந்துட்டோம்னா வேறு எதன் மீதும் நாம் பற்று வைக்க கூடாது. சுத்த சன்மார்க்கம் என்கின்ற ஒன்றை மட்டுமே பற்ற வேண்டும். அப்படி பற்றியதுக்கப்புறம் இந்த பக்கத்துல இருந்து ஒரு கருத்து வருது, இந்த பக்கத்துல இருந்து ஒரு கருத்து வருது, மனசு இந்த வேலையெல்லாம் செய்யும். அப்படி எது செஞ்சாலும் அதான் பெருமானார் சொல்றாம சொல்றாங்க, அசையாமல் நின்றிங்கே. சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள வந்துட்டு திரும்ப வெளியில போயிடக்கூடாது. ஏன்னா பெருமானார் தோன்றும் துணையாக இருந்த பொழுது எவ்வளோ பேர் பெருமானை நோக்கி வந்தாங்க. அதுல பல பேர் என்ன பண்ணாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பெருமானை விட்டு விலகி போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. வரலாற்றுல இந்த பதிவுகள் எல்லாம் நமக்கு கிடைச்சிருக்குது. அதுதான் பெருமானார் இசையாமல் போனவர் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் வெக்கப்படக்கூடிய அளவுக்கு நான் இரவாவரம் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சுத்த சன்மார்க்கத்திற்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க கொலை கொலையை தவிர்த்தவர்களாக, காமம் குரோதம் போன்றவை நேரிட்ட காலத்தில் தன்னுடைய ஞான அறிவினால் தடுத்துக் கொள்பவர்களாக, இறைவன் ஒருவரே என்கின்ற உண்மையான நம்பிக்கையோடு பெருமானார் இருக்கிறார், நம்மை பார்த்துக் கொள்கிறார் என்கின்ற திடமான நம்பிக்கை உள்ள அழுந்திய பிரக்கிங்கையோடு நீங்கள் பக்தி செய்வீர்கள் என்று சொன்னார். அதனால் தான் பெருமான் அந்த வார்த்தையை இங்கு போட்டாங்க. சுத்த சன்மார்க்கம் தன்னில் இன்றிங்கேன்னு போட்டிருக்கலாம். ஆனா பெருமானார் சொல்றாங்க, சுத்த சன்மார்க்கம் தன்னில் அசையாமல் நின்றீங்க. உள்ள வந்துட்டீங்கன்னா செவத்துல ஆணி அடிச்சது போல நிக்கணும்.
பெருமானார் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும்தான் செய்யணும். பெருமானார் ஒரு இடத்துல சொல்வார், சுத்த சன்மார்க்கத்திற்கு ஒத்து வாயடங்கி மனமடங்கி இருத்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்திற்கு ஒத்து எப்படி இருக்கணுங்க? கண்டதையும் பேசிட்டு கூடாது. உள்ள வந்துட்டீங்கன்னா பெருமானார் சொன்னதை மட்டும்தான் பேச வேண்டும். வாயடங்கி மனமடங்கி இருத்தல் வேண்டும். இதான் பெருமானார் சொல்லக்கூடிய அசையாமை. அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து. அப்போ பெருமானாருடைய நட்பு நமக்கு வேணும்னா முதல்ல நன்மார்க்கமாகிய சுத்த சன்மார்க்கத்துக்கு வரணும். சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்ததுக்கு அப்புறம் பெருமானார் சொன்னதை முழுமையாக நம்பி அசையாமல் நிற்க வேண்டும். சரி, இப்ப சுத்த சன்மார்க்கம் அப்படி சொல்கின்ற பொழுது அதுல குறிப்பா சில விடயங்களை சொல்றதா இருந்தா நிறைய விடயங்கள் வரும். அதை சொல்றதாக இருந்தா பெருமான் சொல்ற சில வரிகளை நாம் உரைநடையில இருந்து எடுத்துக்கொள்ளலாம். அதுல பெருமான் சொல்றாங்க, சர்வ சித்தி உடைய கடவுள் ஒருவர் உண்டென்று அவரை உண்மை அன்பால் வழிபாடு செய்து பூரண சித்தியை பெற வேண்டியது சன்மார்க்க கொள்கை. அப்ப சுத்த சன்மார்க்கத்துக்கு வரணும்னா கொள்கை தெளிவானதாக இருக்க வேண்டும். பெருமான் என்ன சொல்றாங்க? சர்வ சித்தி உடைய கடவுள் ஒருவர் என்று ஒருவர் உண்டென்று உண்மையா நம்பணும். அவரை நம்பி உண்மையான அன்பால் வழிபாடு செய்து பூரண சித்தியை பெறுவதுதான் சுத்த சன்மார்க்க கொள்கை. மேலும் தனித்தலைவன் லட்சியம் தவிர அனித்திய சட துக்காதிகளை பொருட்படுத்தி உபாசனாதி மார்க்கமாய் வழிபடுவது கொள்கை அல்ல. உபாசனை முதலியவற்றால் வழிபடுதலும் மேற்குறித்த தலைவனை குறித்ததே தவிர வேறு இல்லை. அப்போ உள்ள வந்துட்டீங்கன்னா தலைவனை தொழுவது ஒன்றே தொழிலாக உடையது. பெருமான் இதுல அப்படிதான் முடிப்பாங்க, தலைவனை தொழுவதே தொழிலாக உடையது கடமை. இப்ப சுத்த சன்மார்க்கத்தினுடைய கொள்கை என்னன்னா, இறைவன் ஒருவர்தான் என்று நம்பி அவரை உண்மை அன்பால் வழிபாடு செய்து அவரை தொழுவது ஒன்றையே தொழிலாக கொண்டிருக்க வேண்டும். இந்த நெறியில் நீங்கள் நின்றால், பெருமானார் சொல்படி கேட்டால், பெருமானார் உங்கள் தோள் மீது கை போட்டு உங்களை அழைத்து செல்லும் நண்பராக இருப்பார். நான் சொல்லலைங்க, இது அவ்வளவையும் சொன்னது நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார்தான். இந்த உலகியல்ல கூட நமக்கு என்னதான் தாய் தந்தை இருந்தாலும், கணவன் மனைவி இருந்தாலும், குழந்தைகள் இருந்தாலும், இன்னும் எத்தனையோ சுற்றங்கள் இருந்தாலும், ஆனா அந்த நட்புங்கிறது எவ்வளவு இன்றியமையாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நண்பர்கள், நண்பிகள், இவர்களுடையான அந்த மகிழ்ச்சியான காலங்களை எல்லாருமே நினைச்சு பார்க்கறது உண்டு இல்லையா? ஏன்னா நட்பு என்று சொன்னாலே நட்பு அது ஒரு மகிழ்ச்சியை மலர்ச்சியை தரக்கூடியது. அப்ப சாதாரண மனிதர்களிடம் ஏற்படக்கூடிய நட்பே இவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்றால் தெய்வமாக விளங்கப்படக்கூடிய நம்முடைய வள்ளல் பெருமானார் நண்புடைய நண்ப நண்பராகிவிட்டார். பெருமானார் சொல்ல சொல்றாங்க, நண்பது வேண்டி என்னுடைய நட்பு வேணும்னா ஒண்ணுமே பண்ண வேணாம்ப்பா, சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்து அசையாமல் ஆடாமல் அசையாமல் வேறொன்றை நாடாமல் பொய் உலகை நம்பாமல் நின்னா என்னுடைய நட்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுவரைக்கும் பெருமானாரை நட்பாக பெற்றிருந்தவர்கள் எல்லாம் பாக்கியசாலிகள். இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் இனிமே பெருமானாரை நட்பாக பெறுவது எப்படிங்கிறதுக்கான இலக்கணத்தையும் நான் எடுத்து கொடுத்துட்டேன். அப்போ பெறாதவர்கள் இனிமேலாவது நம்முடைய பெருமானாருடைய நட்பை நாம் பெற்று பெருமானார் நம்முடைய நண்பராக வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனலை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, பலவிதமான கருத்துக்களையும் பதிவு செய்கிறீங்க. தொடர்ந்து பதிவு செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி பெருமானாருடைய அற்புதமான கொள்கைகள் போய் சேர்வதற்கும், அப்படி போய் சேர்வதின் வாயிலாக அந்த புண்ணியத்தை நீங்கள் பாகம் செய்து கொள்வதற்குமான புண்ணிய காரியத்தை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறி நன்றி, வந்தனம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம்.